அல்ஹம்துலில்லாஹ் வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபி அபாதா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வுடனும் நிகரில்லா அன்பினுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஃபஜர் தொழுகை வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டும். ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா எந்த ஒரு நபிமார்களுக்கும் வழங்கிடாத ஒரு தினத்தை அல்லாஹ் தாலா நமக்கு வழங்கியிருக்குனால ஜும்மாவுடைய நாள். யாருக்குமே அல்லாஹ் தாலா இது மாதிரி கொடுக்கல. எல்லா எவ்வளோ நியாமத்துகள் அல்லாஹ் தாலா நம்மளுக்கு அருட்கொடையை கொடுத்துருக்குறான். அதில் ஒரு மிகச்சிறந்த ஒரு அருட்கொடையாக அல்லாஹ் தாலா ஜும்மாவுடைய நாளை நமக்கு அன்பளிப்பாக கொடுத்துக்கிறான். என்ன செய்யுங்க, இந்த நாளில் நீங்கள் எனக்கு என்னை வணங்குவதற்காக குறிப்பாக தேர்ந்தெடுங்க அப்படின்னு அல்லாஹ் கொடுத்துக்கிறான். அல்லாஹ்வுடைய இது சாய்ஸ் தான். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை 6 நாள் பீ சித்தத்தை ஐயாம் 6 நாளை படைச்சேன்னு சொல்கிறான் அல்லாஹ். இந்த உலகத்தை அல்லாஹ் தாலா படைக்க ஆரம்பித்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் வெள்ளிக்கிழமை வந்து படைப்பை முடித்தான். இந்த உலகத்துடைய வாழ்வாதாரங்களை அல்லாஹ் தாலா 4 நாள் ரிசக்கை 4 நாள் படைத்தான். ஆனால் இந்த உலகத்தை 2 நாள் படைத்தான் அல்லாஹ். இந்த 6வது நாள் அது ஜும்மாவுடைய நாள். என்ன செய்யணும் அல்லாஹ் இந்த படைப்பை நிறைவு செய்த நாளாக இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்கின்றது. அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை முடித்தான், மொத்தமே படைச்சிட்டான். அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த நாள் ஜும்மாவுடைய நாள். ஜும்மா என்றால் என்ன? ஒன்று கூடுதல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயிரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவருடைய உடல் செய்யக்கூடிய மண்ணும் ஒன்று கலந்த நாள், சேர்ந்த நாள் ஜும்மாவுடைய நாள். அதை தான் ஜும்மா என்று சொல்லப்படுகின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தண்ணி தனியாக இருந்தது, மண்ணு தனியாக இருந்தது. தண்ணியும் மண்ணும் ஒன்றா சேர்ந்த நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உயிரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தண்ணி உயிர் இது மூணுமே சேர்ந்த நாள் தான் ஜும்மாவுடைய நாள். அதுதான் ஜும்மா என்று சொல்லப்படுகின்றது. அல்லாஹ் வந்து ஏன் 6 நாளில் படைச்சான் அப்படின்னா நிதானமாக செய்தான் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு அழிக்கிறது அல்லாஹ் தான் எத்தனை நிமிஷத்தில் அழிக்கிறான். புண்ணா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஒரே செகண்ட் அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தால் மொத்த உலகம் என்ன ஆகும், தலைகீழ மாறிடும்.
6 நாள் ஏன் படைச்சேன்னா, மனிதர்கள் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க வேலை, அவசரப்பட்டுறாதீங்க, அவசரப்படாத ஒரு ஒரு வேலையை நீங்கள் சிந்தித்து செய்யுங்கன்னு சொல்லி மனிதர்களுக்கு காட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் தாலா 6 நாளை எடுத்துக்கிட்டான். அல்லாஹ் நினச்சா ஒரு செகண்டு தான், அல்லாஹ் நினச்சா ஒரு செகண்டு தான். 6 நாள் என்ன செய்யணும், உலகத்தை படைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டான். மனிதர்களுடைய பலவீனத்தை நீங்கள் குறைவாக, உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் இது கிடையாது, நீங்கள் நிதானமாக செய்யுங்க எந்த வேலையும் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யணும், 6 நாள் இந்த உலகத்தை சேர்த்து படைக்க காமிச்சான் அல்லாஹ். இந்த ஜுமாவுடைய நாள் எதற்காக புனிதமான நாள்னா, எப்பவுமே வந்து சனிக்கிழமை ஹாலிடே நாள். அல்லாஹ் தாலா சனிக்கிழமை எதுவும் படைக்கலை. அதனால் லீவு நாளில் வந்து யூதர்கள் என்ன செய்தாங்க, பண்டிகையாக எடுத்துக்கிட்டாங்க, பெருநாளாக எடுத்துக்கிட்டாங்க. அவங்க அந்த நாளை கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க, ஃப்ரீயாக இருப்பாங்க. யார்? யூதர்கள், இஸ்ரேலியர்கள். ஞாயிற்றுக்கிழமைகளை கிறிஸ்தவர்கள் என்ன செய்தாங்க, தேர்வு செய்து கொண்டார்கள். வாரத்துடைய ஆரம்ப நாளாக யார் தேர்ந்தெடுத்துக்கின்ற? கிறிஸ்தவர்கள் என்ன செய்தாங்க, ஒரு பெருநாளாக தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். ஏன்னா யூதர்கள் எப்பவுமே வந்து லீவு நாளில் தான் அவங்க கொண்டாடுவாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன செய்தாங்க, பிறந்த நாளை அவங்க கொண்டாடுவாங்க. அதனால தான் கிறிஸ்துமஸ்ன்றாங்களே, அவங்க அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கு தான் அவங்க பிறந்த நாளை முக்கியத்துவம் யார் கொடுப்பார்கள்? கிறிஸ்தவர்கள் கொடுப்பார்கள். அதனால தான் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தேர்ந்தெடுத்துவார்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாள் முதல் வாரத்துடைய ஆரம்ப நாள்ல. ஏன்னா நம்ம என்ன செய்வோம், முஸ்லீம்கள் என்ன செய்வாங்கன்னா, இது எந்த ஒரு வணக்கமும் முடிக்கிற நேரத்துக்கு அதை கொண்டாடுவாங்க. இப்போ வந்து பெருநாள் கொண்டாடுறோம், ரம்ஜான் 30 நோன்பு வைத்த பிறகு தான் 31வது, அதான் அடுத்த மாதம் ஒரு மாதம் பிறந்த நாள் தான் பெருநாளாக கொண்டாடுறாங்க. ரமலானுடைய பெருநாளுடைய பிறை பார்த்த உடனே அடுத்த நாள் என்ன ஆகுது, வணக்கம். ஒரு நாள் மறு மாதம் நோன்பு வச்சோம், 30 நாள் நோன்பு வைத்த வணக்கம் முடி பெற்று அல்லாவுக்கு நன்றி செலுத்துறதுக்காகத்தான் பெருநாளை கொண்டாடுறாங்க. ஒரு வணக்கம் முடியுதா இல்லையா? நோம்புடைய ஸ்டார்ட்டில் வந்து நம்ம பெருநாளை கொண்டாடுறோம், நோம்பெல்லாம் முடிஞ்ச பிறகு கொண்டாடுறோம். அதே போல தான் 6 நாள் உலகத்தை படைத்து 6வது நாள் என்ன செய்தாங்க அல்லாஹ் தாலா? 6வது நாள்னா எதை முடித்தான்? இந்த உலகத்தை படைத்து முடித்தான் ஜுமாவுடைய நாள். அதனால தான் முஸ்லீம்கள் ஜுமாவுடைய நாள் என்ன செய்றாங்க, கொண்டாடுறாங்க. ஜுமாவுடைய நாள் பெருநாளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எப்போவுமே வணக்கம் முடிகிறப்போ தான் முஸ்லீம்கள் அதை தேர்ந்தெடுத்தார்கள். யூதர்கள் ஹாலிடேஸ் லீவு நாளை தேர்ந்தெடுத்தாங்க. நசாராக்கள் கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா வாரம் ஆரம்ப நாளை என்ன செஞ்சாங்க, தேர்ந்தெடுத்தாங்க, பிறந்த நாளை தேர்ந்தெடுத்தாங்க. அதனால் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஜுமாவாக இருக்கிறது. இந்த ஜுமாவுடைய நாளை அலட்சியப்படுத்தாதீங்க அப்படின்றாங்க. எப்போவுமே ஒரு ஃபர்ஸை, ஒரு கடமையை அலட்சியப்படுத்தின அல்லாஹ் தாலா கடுமையான தண்டனை இருக்குதுன்றான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான்.
அதே போல் யூதர்கள் தேர்ந்தெடுத்த சனிக்கிழமை நாள் அல்லாஹ் தஆலா இந்த நாளை நீங்கள் என்ன செய்யுங்க, வணங்குங்க. இந்த நாளை நீங்கள் என்ன செய்யுங்க, வணங்குங்க, இபாதத் செய்யுங்க. இந்த நாளை நீங்கள் என்ன செய்யாதீங்க, எந்த ஒரு வியாபாரத்தை ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லி குர்ஆன் சொல்லிச்சு. யாரை? யூதர்களை பார்த்து. அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்களோட தொழிலே மீன்பிடி தொழிலாக இருந்தது. மீன் பிடிக்கிற தொழிலாக யாரோட தொழில் இருந்தது? யூதர்களுடைய தொழில் மீன்பிடி தொழிலாக இருந்தது. அவர்களை சனிக்கிழமை நீங்கள் என்ன செய்யுங்க, மீன் பிடிக்க போவாதீங்க, சனிக்கிழமை நீங்கள் மீன் பிடிக்க போவாதீங்க, என்ன வணங்குங்க. அன்று ஒரு நாள் 6 நாள் நீங்கள் எடுத்துங்க உலக விஷயத்திற்காக, ஒரு நாள் மட்டும் எனக்காக நீங்கள் என்ன செய்யுங்க கொடுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அதை என்ன செய்தாங்க யூதர்கள்? அலட்சியப்படுத்துகிறாங்க. ஏன்னா சனிக்கிழமை தான் அதிகமாக மீன் வந்து கொண்டிருந்தது. சனிக்கிழமை தான் மீன் அதிகமாக வருது. அதனால செய்தாங்க, வெள்ளிக்கிழமையை வலை போட்டு சனிக்கிழமை அந்த வலையில் சிக்கிக்கிட்டால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யலாம், எடுத்துகிட்டு போய் சந்தைக்கு வைக்கலாம், நல்லா நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னாங்க. அதில் சில பேர் அல்லாவுக்கு பயந்தவங்க என்ன செய்தாங்கன்னா, யூதர்களில் சில பேர் முஸ்லீம் இருப்பாங்களே, அவங்க என்ன செய்தாங்கன்னா இதெல்லாம் தப்பு, அல்லாவுடைய சட்டத்தை மீறக்கூடாது. ஒரு கட்டத்தில் என்ன செய்தாங்கன்னா இவங்க சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடாதுன்னா சில பேர் என்ன செஞ்சாங்க, சனிக்கிழமை மீன் பிடிக்க ஆரம்பித்தார்கள். கொஞ்ச நேரம் மீன் பிடிச்சிட்டு மீதி நேரம் என்ன செய்யலாம், இபாதத் செய்யலாம் அப்படின்னாங்க. காலப்போக்கில் அல்லாஹ் தான் நம்மளை எதுவும் கண்டிக்கலையே, என்னது எந்த ஒரு தண்டனை இது வரைக்கும் அல்லாஹ் கொடுக்கலையே அப்படின்னு என்ன முழுசாக அவங்க என்ன செய்தாங்க, சனிக்கிழமை மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சில பேர் அல்லாவுக்கு பயந்தவங்க என்ன செய்தாங்கன்னா, வானா வானா அல்லாஹ் ஒரு நாள் நம்மளுக்காக இபாதத்துக்காக வணக்கத்திற்காக ஒதுக்கி இருக்கின்றான், இந்த நாள் நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது, நிச்சயமாக அல்லாஹ் தாலா ஒரு நாள்னா ஒரு நாள் என்ன செய்வான், இதுக்கு தண்டனை கொடுப்பான், பிடிப்பான் அப்படின்னு என்ன செய்தாங்க, அவங்க பயந்து போகல. ஒரு கட்டத்தில் சனிக்கிழமை மீன் பிடிக்கிறவங்க தனியாக ஆயிட்டாங்க, சனிக்கிழமை வணங்குறவங்க இபாதத் செய்கிறவங்க தனியாக ஆயிட்டாங்க. ஊருக்கு மத்தியில் ஒரு செவரை ஏற்றிட்டாங்க. அவங்க அப்படியே வாழ்ந்தாங்க, இவங்க இப்படி வாழ்ந்தாங்க. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சந்தை கூடுது. அந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை இபாதத் செய்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மீன் பிடிச்சி மார்க்கெட்டுக்கு வர்றாங்க. இவங்க மட்டும்தான் வந்துக்கிறாங்க. ஆனால் சனிக்கிழமை மீன் பிடிக்கக்கூடியவர்கள் அன்றைய தினம் மார்க்கெட்டுக்கு வரல. இவங்க சாயங்காலம் வரைக்கும் பார்க்குறாங்க, என்னடா யாரும் ஒரே ஒரு ஆள் கூட காணோம், ஒரே கிச்சு முச்சுன்னு ஒரு சத்தம் கூட காணோமே அப்படின்னு. அப்புறமா ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறாங்க, பயந்து போய் அவங்களோட வீடுகளை போய் பார்த்தா தட்டுறாங்க, கதவு தட்டுறாங்க, யாருமே பதில் சொல்ல, யாருமே பதில் சொல்ல, யாருமே என்ன செய்கிற பதில் சொல்ல, யாருமே பதில் சொல்ல, யாருமே என்ன செய்யற பதில் சொல்ல. போய் வீடு உள்ளே போய் பார்த்தா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வீடு உள்ளே போய் பார்த்தா என்ன அது கூணு ஏறத்தத்தன் ஹாசின், என்ன அது அவங்கள அல்லாஹ் தஆலா குரங்கு ஆக்கிட்டான்.
அதனால தான் ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜும்மாவுடைய நாளில் என்ன செஞ்சாங்க? கொதுபா கொடுத்துருந்தாங்க. ஜும்மாவுடைய நாளில் பயான் முடிஞ்சு கொதுபா கொடுக்குற நேரத்தில் மதீனா நகரத்தில் ஒரு நகரம் வாசிக்கப்பட்டது. வியாபாரத்துடைய கூட்டம் வந்தது. அதில் இருக்கிறவங்களாம் என்ன செய்வாங்க, பாதி பேர் ஓடி போய் அந்த வியாபாரம் பொருளை வாங்க போயிட்டாங்க. அப்போது அவுல் அஹ்மனின் ஃபஸ்ஸுயில வத்தலகு கபாயிமா என்ற ஒரு ஆயத்தெல்லாம் இறக்குனான். என்னது, இவ்வளோ நீங்கள் ஒரு கடமையை நீங்கள் அலட்சியப்படுத்துறீங்களா? அதில் கொஞ்சம் சஹாபாக்கள் மட்டும் ஒரு 12-13 பேர் இருந்தாங்கன்னு ஒரு இது வரலாறு, என்னது ஒரு ஹதீஸுடைய கருத்து இருக்குது. ஒரு 12 அல்ல 13 பேர் என்ன செய்தாங்க, அவங்க மட்டும்தான் அந்த கொதுபாவை கேட்டாங்க. ஏன்னா இதனால தான் கொதுபாவுடைய நிலைமை மாறிச்சு. பெருநாளில் என்ன செய்வாங்கன்னா தொழுகைக்கு முதல்ல கொதுபா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது பயான். என்ன செய்வாங்க? முதல்ல முதல்ல கொதுபா ஓதுவாங்க. எங்கே? பெருநாளில் ஓதுறமோ இல்லையா? கொதுபா ஓதி முடிஞ்சுமே என்ன செய்கிறாங்க? கொதுபா ஓதி முடிஞ்சு தொழுகிறாங்க. தொழுவு முடிஞ்சுமின்னா பயான். கடைசியாக தான் என்ன செய்கிறாங்க? பயான் செய்கிறாங்க. கடைசியாக தான் பயான் செய்கிறாங்க. ஆனால் ஜும்மால அப்படி இல்லை. முதல்ல பயானு, ரெண்டாவது கொதுபா, மூணாவது தொழுகை. ஆனால் ஏன் இப்படி மாற்றிட்டாங்க? ஏன்னா பாதியில் ஏந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி தான் என்ன ஆகுது, பெருநாள் மாதிரி பெருநாளுக்கு ஆப்போசிட்டாக ஜும்மாவுடைய நாள் வந்துடுச்சு. ஜும்மாவுடைய முதல்ல பயானு, ரெண்டாவது மிம்பரில் கொதுபா ஓதுறது, மூணாவது தொழுகை. ஆனால் முதல்ல எப்படி இருந்தது? முதல்ல கொத்துபா, ரெண்டாவது பயானு, மூணாவது ஃபஸ்ட்டு தொழுகை. ஃபஸ்ட்டு தொழுகை இருந்தது. எங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் ஜும்மாவுடைய நாளில் முதல்ல தொழுதுவாங்க. அதுக்கு அடுத்தது மிம்பரில் ஏறி கொதுபா ஓதுவாங்க. மிம்பர்லேருந்து இறங்கி இல்லைன்னா மிம்பரில் என்ன செய்வாங்க, பயன் பண்ணுவாங்க. அப்படி இருந்தது. அப்போ என்ன செய்வாங்கன்னா சில பேர் தொழுதுட்டு என்ன செய்வாங்க, போயிடுவாங்க. ஆனால் கொதுபா ஓத சொல்லி இருக்க மாட்டாங்க. அதனால் இதை மாதிரி மாற்றிட்டாங்க. ஏன்னா மக்கள் இது மாதிரி கேட்கட்டும் அப்படின்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் மொத்தம் பேரும் போயிருந்தால் இந்த கொதுபாயை விட்டுட்டு அல்லாஹ் தஆலா இந்த மதீனாவை எரிச்சிட்டு இருப்பான், உங்களுக்கு தண்டனை எரிக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளையை மீறினா அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், கடுமையான தண்டனை கொடுப்பான். ஏன் இந்த உம்மத்தை ஏன் இது வரைக்கும் தண்டிக்கிற அல்லாஹ் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா இருக்கின்றது, என்னுடைய உம்மத்து தவறு செய்தாலும் ஒட்டுமொத்த உம்மத்தை நீ அழித்து விடாதே. அப்போ ஜும்மாவுடைய நாளில் எத்தனை பேர் இந்த முஹல்லால எத்தனை பேர் ஜும்மாவுக்கு வர்றாங்க, மற்ற முஹல்லால எத்தனை பேர் வர்றாங்க, அப்படி எத்தனை பேர் என்ன செய்யணும், ஜும்மாவுடைய நாளில் அலட்சியமாக இருக்கிறாங்க. எது வரைக்கும் இந்த உம்மத்து இந்த கூட்டம் ஜும்மாவுடைய நாளில் கண்ணியப்படுத்துதோ அது வரைக்கும் என்ன செய்யும், இந்த மண்ணில் கண்ணியமாக வாழும். எதில் என்ன செய்யும், இந்த மண்ணில் கண்ணியமாக வாழும். அதை நீங்கள் அலட்சியப்படுத்தினா, ஜும்மாவுனால அலட்சியப்படுத்தினா என்ன இருக்குது, நம்மளுக்கு போய் ஜும்மா தொழுது என்ன அப்படின்னு சொல்லி யார் எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறதோ இந்த கூட்டம் முஸ்லீம்களாகிய நாம என்ன செய்ய கேவலப்பட்டு போயிடுவோம். நீங்கள் அதனால தான் எங்கே பார்த்தாலும் கேவலப்பட்டுக்கிறோம். எங்கே பார்த்தாலும் அடி ஓத யார் மேலே விழுது? நம்ம மேலே தான் விழுது. ஏன்னா ஜும்மாவுடைய நாள் நம்ம என்ன செய்யலை, அலட்சியப்படுத்துகிறோம். ஆனால் ஜும்மாவுடைய நாளை கண்ணியப்படுத்தலை. ஏன்னா ஜும்மாவுடைய நாள் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த நாளானா, ஜும்மாவுடைய நாள்னா ஒரு நல்ல விஷயங்களை பரிமாறக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. எத்தனையோ பேரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக ஜும்மாவுடைய நாள் இருக்குது. ஜும்மாவுடைய நாள் என்பது சூரியன் உதயிக்கக்கூடிய நாள்களிலே மிகச்சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜும்மாவுடைய நாள் வியாழக்கிழமை அசலிலிருந்து வெள்ளிக்கிழமை அசர் வரை ஜும்மா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, பிரத்யேகமான ரஹ்மத்து இறங்கி பறந்து கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்கின்றது. அப்போ சொன்னாங்க, சஹாபாக்கள் கேட்டாங்க, இதில் எந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு நேரம் வச்சுக்கிறான், அந்த நேரத்தில் துவா செய்தால் உடனே அல்லாஹ் தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான், ஒரு கையோட அனுப்புறதில்ல. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, எந்த நேரம் யாரை சொல்லலாம் என்று. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்ரிபிலிருந்து ஃபஜர் வரைட்டாங்க. வியாழக்கிழமை மகரிபிலிருந்து ஜும்மாவுடைய ஃபஜர் நேரம் வரை நீங்கள் எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் தஆலா துவா ஏற்றுக்கொள்வான் அப்படின்னாங்க. சரி, இதில் ஒரு நேரம் குறிப்பில்லை. மீண்டும் கேட்டாங்க, என்னன்னாக்கா ஃபஜர்லேருந்து அசர் வரைன்ட்டாங்க. ஃபஜர்லேருந்து இல்லை, ஃபஜர் ஜும்மா வரை. இன்னும் கேட்டாங்க, யாரா அந்த யாரை சொல்லலாம், அந்த தொழுகை அந்த நேரத்தை சொல்லுங்கள், அல்லாஹ் துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். ஜும்மாவுடைய தொழுகை ஆரம்பிச்சிருந்து, ஜும்மாவுடைய கொதுபா ஆரம்பித்துலேருந்து ஜும்மாவுடைய தொழுகை முடியக்கூடிய நேரம் வரை. அப்போது கொதுபாலேருந்து இமாம் மிம்பர் படியில் ஏறுறார்ல, அந்த நேரத்திலிருந்து தொழுகை முடியக்கூடிய நேரம் வரை ஒரு முக்கியமான நேரம் இருக்குது. அல்லாஹ் தஆலா இந்த நேரத்தில் செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். ஒரு கையோட அனுப்புறதில்ல. ஒரு சாபி கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஒரு குறிப்பாக எதனா ஒரு நேரம் சொல்லுங்களேன் அப்படின்னு. எப்படின்னா, ரெண்டு கொதுபாவுக்கு மத்தியில் இமாம் உக்கார்றாருல, ரெண்டு கொதுபாவுக்கு மத்தியில் அந்த நேரத்தில் என்ன செய்யும், ஜும்மாவுடைய ரெண்டு கொதுபா, முதல் கொதுபாவுக்கு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் உட்காருவார் ஜும்மா, ரெண்டாவது கொதுபா ஓதுவார்ல, இந்த இடைப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் தஆலா துவா ஏற்றுக்கிறான், துவா அல்லாஹ் கபூல் செய்வான், அல்லாஹ் ஏற்றுக்கிறான் உடனே. அந்த நேரத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு நேரம் இருக்குது ஆகலாம். ஆக மொத்தத்தில் ஜும்மாவுடைய நாள் எல்லா நேரமும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பறந்து கிடந்துக்கிற நேரம். அல்லாஹ் தாலா ஜும்மா வந்து உலகத்தில் ஒன்று கூடுவதற்காக மக்களை ஒன்று கூட்டி இந்த உம்மத்துடைய குறைகளை தீர்ப்பாயம் செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட நாளாகத்தான் ஜும்மாவுடைய நாள் இருக்கின்றது. ஜும்மாவுடைய நாள் ஒரு தொழுகைக்கு மட்டுமல்ல, சமுதாயத்துடைய குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்கின்றது. ஏன்னா இங்கே உலகத்தில் யௌமில் ஜும்மா மக்கள் எப்படி ஒன்று கூடுகின்றார்களோ, ஒன்று கொண்டு வாழ்த்துக்கள் பரிமாறி கொண்டிருக்கிறாரோ, அதே போல் நாளை சொர்க்கத்தில் ஒரு நாள் இருக்குது. அது அந்த நாளின் பேர் யௌமுல் மசீத். இங்கே ஜும்மாவுடைய நாள், அங்கே என்ன அது அதே நாள் அங்கே. அப்போ என்ன செய்யலாம்னா, ஜும்மாவுடைய நாளை நம்ம சந்திக்காதவர்களை எப்படி நாம் சந்திக்கிறோமோ அதே போல் அல்லாவை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள். அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் நபிமார்கள் யார் ஜும்மாவுடைய நாளை கண்ணியப்படுத்துகின்றாரோ, ஜும்மாவுடைய தொழுகைக்கு முன்கூட்டி யார் வருகின்றாரோ அவர்கள் அல்லாஹ் நபிமார்களுடைய பக்கத்தில் உக்காரக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். ஜும்மாவுடைய நாள் யார் கரெக்டாக வர்றாங்களோ, ஜும்மாவுடைய தொழுகைக்கும் குதுபாக்கும் பயானுக்கு யார் கரெக்டாக வந்து கேட்குறாங்களோ அவர்களுக்கு அந்த வாய்ப்பு அல்லாஹ் யாரை பார்க்க கொடுக்குறான்? நபிமார்களை கொடுக்குறான். ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு பஜாரை ஏற்படுத்துகிறான், ஒரு பஜார், ஏதோ ஒரு சந்தை. அந்த சந்தையில் வந்து நாம் பார்க்க முடியாத ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிறோமா? அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ஜும்மாவுடைய நாளில் ஏற்படுத்துகிறான். அங்கே வந்து வாய்ப்பு என்ன செய்கிறான், நம்மளுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறான். அதே போல் நூ அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், எந்தெந்த நபியும் நம்ம பார்க்கல, அந்தந்த நபிமார்களை நம்ம என்ன செய்யலாம், யௌமுல் மசீத் என்ற ஜும்மாவுடைய நாளில் என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். ஆனால் ஆக மொத்தத்தில் இங்கே எப்படி ஜும்மாவுடைய நாளில் ஒன்று கூடுறோமோ அதே போல் நாளை சொர்க்கத்திலும் ஜும்மாவுடைய நாளில் நபிமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தஆலா யார் ஜும்மாவுடைய நாளை கண்ணியப்படுத்துகிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தருவான். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலையே, ஜும்மாவுடைய நாள் முக்கியமான நாள். இப்போ யூரோப் கண்ட்ரியில், ஒரு யூரோப்பில் மிசர் நாட்டிற்கு ஒரு பெரிய கூட்டத்தை அனுப்புகிறாங்க, பல கோடி ரூபாய் கொடுத்து அனுப்புகிறாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த மிசரில் போய் ஏழைகளாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களை நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் அவர்கள்ட்ட பேசி நீங்கள் வந்து கிறிஸ்துவ மதத்திற்கு அழைத்து வாங்க. இவங்க என்ன செய்ய, 20 வருஷம் அங்கே உழைப்பை சொன்னாங்க. எங்கே போயிட்டு இவர் அந்த மிசரில் போய் அவன் என்ன செய்ய, காலையில் தினந்தோறும் நாங்கள் என்ன செய்கிறோம், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரை நாங்கள் உழைப்பை செய்கிறோம். அவங்க என்ன செய்கிறாங்க, மாறிக்கிறாங்க, இந்த யூத மதத்துக்கு மாறுறாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை என்ன செய்கிறாங்க, ஜும்மாவுக்காக போகிறாங்க. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அங்கே பள்ளிவாசல் இருக்கிறாங்க. மீண்டும் அவங்க என்ன செய்கிறாங்க, பல நிலைமைக்கு வந்துடுறாங்க. ஆனால் அசைக்க முடியாத ஒரு சக்தி ஜும்மாவுடைய சக்தி. ஒரு சமூகத்துடைய ஒரு வலிமையே ஜும்மாவோடு தான். ஒரு நம்மளுடைய வலிமையே நம்மளுடைய பலமே ஜும்மா தான். ஆகிய ஜும்மாவுடைய நாளை அலட்சியப்படுத்தாதீங்க. அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்களை மிகப்பெரிய பாக்கியமாக ஜும்மாவுடைய நாள் இருக்கின்றது. கேட்டது போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.